அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா, நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை தந்துள்ளான். அதில் ஒன்று இந்த ஜும்மா. மற்ற நாட்களில் இல்லாத சிறப்பு இந்த நாளுக்கு உண்டு. மற்ற நாட்களில் நாம் செய்கிற துவாக்களை விட இந்த நாளில் செய்யும் துவாவிற்கு சற்று பலன் அதிகம். அதனால் இந்த நாளை என்றைக்குமே நாம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் என்னதான் பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள் வந்தாலும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. வாரம் வாரம் ஜும்மா வருது. ஒவ்வொரு நாளும் ஜும்மா அன்னைக்கு நீங்கள் எழுந்திருக்கும் போதும் இன்னைக்கு கண்டிப்பாக என்னுடைய கஷ்டம் தீர்ற நாளாக இருக்கலாம், நான் கேட்குற துவா இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கலாம் சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம எழுந்திரிக்கணும். அதே நம்பிக்கையோடு நம்ம அமல்களை செய்யணும், துவாக்களை செய்யணும். அப்படி நம்ம ஒவ்வொரு வாரமும் செஞ்சுக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்கிறான். நம்ம கல்பை அவன் பார்த்துட்டு இருக்கான். கண்டிப்பாக நாம் கேட்டதை அவன் தருவான். என்றைக்குமே வீணாக போகாது நாம் கேட்குற துவாக்கள். நாம் ஒவ்வொரு நாளும் துவா கேட்கும் போதும் நம்பிக்கையுடன் கேட்கணும். ஒரு 3 விஷயங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு கேட்கணும். இதை நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எப்போ நம்ம துவா செஞ்சாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பதில் 3 விதங்களில் தருவான். ஒன்று, நாம் கேட்டதை கேட்ட உடனே தரலாம். அப்படி இல்லைன்னா சிறிது தாமதப்படுத்தி தரலாம். ரெண்டாவது விஷயம், நாம் கேட்ட துவாக்களுக்கு பதிலாக நமக்கு வர இருந்த ஏதாவது மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இருந்து நம்ம காப்பாற்றி இருக்கலாம். மூணாவது விஷயம், இங்கே எதுவுமே தராமல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமேல தரலாம். இந்த 3 விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க துவா செய்யும் போது என்றைக்குமே உங்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சாது. ஏன் துவா கபுல் ஆகலை, அல்லாஹ் என்னுடைய தேவையை நிறைவேற்றலை சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை நம்ம வாயிலிருந்து வந்துச்சுன்னா நம்முடைய துவாக்கள் கபுல் ஆகாது. அதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் துவா செய்யுங்க. இன்னைக்கு ஜும்மா, நம்முடைய துவாக்கள் கபுல் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸு இந்த நாளில் இருக்குது. இந்த நாளில் நம்முடைய தேவை நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். அல்லாஹ் என்னுடைய தேவையை நிறைவேற்றுவான், என்னுடைய பிரச்சனைகளை நீக்குவான், என்னுடைய நோயை நீக்குவான், என்னுடைய கடனை அடைக்க ஒரு வழி காட்டுவான் சொல்லிட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி துவாக்களை ஓதி கேளுங்க. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அசருக்கு அப்புறம் அந்த சிறந்த ஒரு நேரம் இருக்குது. நம்முடைய துவாக்கள் தடை இல்லாமல் கபுல் ஆகக்கூடிய அந்த நேரம் ஜும்மா நாளில் அசருக்கு பிறகு இருக்குது. 2 நேரம் இருக்குது சொல்லிட்டு சஹிஹான அறிவிப்புகளில் காண முடிகின்றது. ஒன்று, ஜும்மா, அந்த ஜும்மா தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, அத்தையாத் இருப்பு சலாம் கொடுப்பதற்கு முன் நாம் கேட்குற துவா கபுல் ஆகும் சொல்லிட்டு ஒரு அறிவிப்புகளில் இருக்குது. இன்னொரு அறிவிப்பில் என்ன இருக்குன்னா, அசருக்கு அப்புறம் மகரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம், அந்த நேரம் மிக குறைந்த நேரம். அந்த நேரத்தில் ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால இந்த ரெண்டு நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக துவா செய்யுங்க. உங்கள் தேவைகள் என்னவோ அதை அதிகமாக நீங்கள் ஏற்கனவே யோசிச்சு வச்சுக்கிங்க. என்ன கேட்கணும் ஷார்ட்டாக கேட்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா கம்மியான நேரம் இல்லை, அந்த நேரம் ரொம்ப நேரம் நம்மளால கேட்க முடியாது. ஷார்ட்டாக நீங்கள் கேட்டுக்குங்க. ஆனால் திரும்ப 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 வலியுறுத்தி கேளுங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தேவை சொல்லிட்டு நீங்கள் நியத்து வச்சுக்கிங்க. ஏன்னா ஒரே நாளில் எல்லாமே சில டைமில் நம்மளால் கேட்க முடியாது, மறந்து போயிடும். அந்த ஒரு தேவையை நாம் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் அதை உடனே தரலாம். இப்போது இந்த வாரம் நான் ஒரு துவாவை போடுறேன்ல, அந்த துவாவை ஓதி இந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. அந்த துவாவை ஓதிட்டு உங்கள் தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவை அன்றைக்கே நிறைவேறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. என் தேவை நிறைவேறலையே சொல்லிட்டு சோர்ந்து போயிடாதீங்க. அடுத்த வாரமும் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நமக்கு வருது இந்த ஜும்மான்றது, ரொம்ப சிறப்பான அந்த நேரம் அதில் இருக்குது. அப்போது நம்ம மனம் தளராமல் நம்பிக்கையுடன் கேட்கணும். ஒவ்வொரு ஜும்மா வரும்போதும் நமக்கு மனசில் இருக்கிற விஷயம் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த துவா கபூல் ஆகும், இந்த துவாவை கேட்கணும், கண்டிப்பாக அல்லாஹ் தருவான், கண்டிப்பாக இன்னைக்காவது என் தேவை நிறைவேறும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு எந்திரிங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இன்னைக்கு நான் சிறந்த ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் போட்ட துவா தான், காலை மற்றும் மாலை ஓத வேண்டிய துவா. இதை வழக்கமாக ஓதுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த துவாவை தெரிஞ்சிருக்கும். இந்த துவாவை ஓதுனா நாம் விரும்புவதை தவிர வேறு எதுவுமே அல்லாஹ் தரமாட்டான். அது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா இது. 7 முறை ஓதணும். எப்போ நீங்கள் ஓதணும்னா ஜும்மா இன்னைக்கில் அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் அப்படியே உக்காருங்க. எப்பவுமே அந்த தொழுகை முடிச்சுட்டு நம்ம அப்படியே உக்காந்து துவா செய்யும்போது நம்முடைய துவாக்கள் சீக்கிரம் கபூலாகும். இது நார்மலாகவே எல்லா தொழுகைக்கும் இருக்கிற சிறப்பு. ஏன்னா தொழுகை முடிஞ்சு அதே இருப்பில் உதுவோடு இருக்கணும். யார்கிட்ட பேசாமல் இருக்கிற நிலையில நாம் துவா செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. இது ஒவ்வொரு வேளை தொழுகைக்கும் அந்த சிறப்பு இருக்குது. ஜும்மானாலே இன்னும் ஸ்பெஷல் இருக்குல்ல, அதுவும் அசருக்கு அப்புறம் அந்த சிறந்த நேரம் இருக்குது. அதனால நிறைய ஸ்பெஷல் அடங்கி இருக்குது இந்த நேரத்தில். அசர் தொழுதுட்டு அப்படியே யார்கிட்டையும் பேசாதீங்க. பேசாமல் இந்த ஒரு துவாவை 7 முறை ஓதிக்கிங்க. 7 முறை ஓதிட்டு பிறகு உங்களுடைய தேவை என்னவோ, உங்களுடைய ஆசை என்னவோ, இது நடந்தால் நல்லா இருக்கும் சொல்லிட்டு நீங்கள் விரும்புவீங்களே, அந்த காரியத்தை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. திரும்ப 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 கேளுங்க. சும்மா ஒரு முறை 2 முறை கேட்டுட்டு விடாதீங்க, வலியுறுத்தி கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் கண்டிப்பாக சலிப்படைய மாட்டான். நீங்கள் கேட்க கேட்க அல்லாஹ் இன்னும் அதிகமாக தருவான். நீங்கள் அதிகமாக கேட்பதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்புகின்றான். அதனால் வலியுறுத்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு 7 முறை ஓதுறேன். ஏன்னா 7 முறை தான் அந்த துவாவை ஓதணும். நீங்களும் என் கூட சேர்ந்து அப்படியே ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைச்சிரும். இந்த துவா தெரியாதவங்களுக்கு இந்த துவா ஓதிட்டு வரும்போதே மெமரி ஆயிடும். அதனால் இப்போ நாம ஓத ஆரம்பிக்கலாம்.
ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதியுள்ள துவா. எவர் ஒருவர் இதை காலையிலும் மாலையிலும் 7 முறை ஓதுகின்றாரோ இம்மை மற்றும் மறுமையில் அவர் விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் பல துவாக்கள் இருக்குது. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் துவா அப்படியே இருக்கும், இதை ஓதுனா என்ன சிறப்பு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அந்த துவாவோட பொருளை வச்சு நாமளே புரிஞ்சிக்கலாம். இந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தேவைகள் என்னவோ அந்த துவாவை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து ஓதிக்கலாம். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள், இந்த துவா ஓதுனா உங்களுக்கு இவ்வளவு சிறப்பு, இதை கேட்டால் அல்லாஹ் தருவான், உடனடியாக பதில் அளிப்பான் சொல்லிட்டு சில துவாக்களை டைரெக்டாக நபி அவர்கள் கூறியிருப்பாங்க. அதுவும் இத்தனை முறை ஓதுங்க சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படி நபி அவர்கள் குறிப்பிட்டு சில துவாக்களை சொல்லியிருப்பாங்கல்ல, கண்டிப்பாக அதில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதுவும் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய துவாக்கள் இருக்குது. அதில் நாம் செலக்ட் பண்ணி வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல பிரச்சனைகள் தீரும், பல ஆபத்துகள் தீங்குகள் நமக்கு வராமல் தடுக்கக்கூடிய துவாக்கள் அது. வழக்கமாக வேணால் நீங்கள் ஓதி பாருங்கள் காலை மற்றும் மாலை துவாக்களை, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இது சஹிஹான ஹதீஸ்களில் வந்துள்ள அறிவிப்பு தான் இது. அந்த வகையில் இந்த ஒரு துவா காலை மற்றும் மாலை 7 முறை ஓதுற மாதிரி வரும். அதே மாதிரி இன்னொரு துவாவும் இருக்குது, 3 முறை ஓதுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துவாக்கள்லாம் நிறைய சிறப்புகள் அடங்கியிருக்கு. இதை நீங்கள் நார்மலாகவே ஓதிட்டு வரணும். இன்றைக்கி ஜும்மா இந்த நீங்கள் நார்மலாக ஓதிட்டு வந்தால் இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
இந்த துவாவை இன்னைக்கு நம்ம ஓதுறதால ரெண்டு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்று, காலை மாலை ஓத வேண்டிய துவாக்களை நம்ம ஓதிட்டோம், நமக்கு வர இருந்த பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குவான். இந்த துவாக்கள் மூலமாக கண்டிப்பாக நீக்குவான். அந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம், அதே துவாவை இந்த மாதிரி துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் ஓதிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு தேவையை நம்ம சொல்கிறோம். சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அதுவும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய அந்த நேரமும் நாம் கேட்கக்கூடிய நேரமும் ரெண்டும் கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துச்சுன்னா அன்னைக்கே நடக்கும் நாம் கேட்டது. இப்படி ஜும்மானிக்கு அசர் நேரத்தில் ஒரு அடியான் அல்லாஹ் கிட்ட கேட்டால், அந்த நேரத்தில் கேட்டால் உடனே கிடைக்கும். அடுத்ததாக இந்த துவாவை 7 முறை ஒரு நாளில் ஓதுறவங்களுக்கு அவங்க விரும்புகிறத அல்லாஹ் தருவான் இப்படின்னு நான் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி அவர்கள் குறிப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய ஒரு பலன், ஒரு சிறப்பு அடங்கி இருக்கும். அதை நம்ம கரெக்டாக உணர்ந்து கரெக்டான நேரத்தில் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல பிரச்சனைகள் தீரும். இன்னைக்கு ஜும்மா அசர் தொழுதுட்டு இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். எந்த தேவை வேண்டி இந்த துவாவை நீங்கள் ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை நிறைவேற்றி தர நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.